பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் பவுண்டேஷன்ல ஒவ்வொரு நாளும் சிறப்பான முறையில் வழங்கப்படுகின்றது. உள்ள டப்பா வாழாக்கள் மாதிரி கூடை வாழாக்களுக்கு சிறப்பான முறையில் உணவு வழங்கப்படுகிறது. அப்பளத்தை எடுங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு இதெல்லாம் கூடையில வச்சாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் வச்சுட்டு திருப்பி நம்ம வந்து அப்பளத்தை கரெக்டாக அந்த உணவுகள்லாம் போய் அவங்களுக்கு கரெக்டாக போய் சேரணும். அதற்கான கான்செப்ட்ல கரெக்டாக ஒவ்வொருத்தருக்கும் பார்க்குறோம். இன்னும் இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடு, சாம்பார், காய் எல்லாம் வச்சாச்சு. எல்லாருக்கும் அப்பளம் ரொம்ப கவனமாக கரெக்டாக ஒவ்வொரு உணவும் ஒவ்வொரு உயிருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும். இந்தாங்க, நீங்கள் அப்பளம் வாங்கிங்க. உங்களுக்கு ரெண்டு, மகனுக்கு உங்களுக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று, இந்த ஆள் ஒன்று வச்சுக்கோங்க. சிவா, இதில் கூட வச்சாச்சு. மகிழ்ச்சி. பார்த்து பார்த்து கரெக்டாக வந்து போய் சேரணும். சாப்பாடு போயிருச்சா, அப்பளம் போயிருச்சா, பாயாசம் போயிருச்சா, வடை போயிருச்சா, எந்த உணவும் மிஸ் ஆயிடக்கூடாது. மும்பையில் டப்பா வாழைக்கான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தோணுகாலுக்குள்ள கூடை வாழாக்கள், அவங்களுக்கான கரெக்டான உணவு இன்னைக்கு வரைக்கும் வயற்கூடையில உணவு வந்து மிகச்சரியாக பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த இறைப்பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு. இருப்பிடம் தேடி இன்பம் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அவங்களுக்கு அவங்க முடியாதவங்க எல்லாம் வெளியில உட்காந்துருக்கு, அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம்க்கா. வாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அருட்பெருஞ்சோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. சிவா வணக்கம், வாழ்க வளமுடன்.
வான்முடன் நக்குழி நக்குழி.
வாங்கம்மா, வாங்க வாங்க. சாப்பாடுக்குள்ள எல்லாம் இருக்கு. கிட்ட வாங்க, விடுங்க.
நல்லா இருக்கேன்.
ஆ, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். என் பிள்ளை குட்டியை கூட வளர்ப்போம்னு நினச்சேன்.
ஆ,
உங்கள் ஸ்டார் சோ ஸ்டார் சோறு வாங்கி கூட என் பிள்ளை குட்டியை கூட வளர்ப்பேன். அவ்வளோ தகுதியமாக நீங்கள் உங்கள் மனசில் இருக்கேன் நான்.
பிள்ளை குட்டியை சாறு சாப்பாடை வாங்கி பிள்ளை குட்டியை வளர்த்துடலாம்.
பிள்ளை குட்டியை கூட வளர்த்தலாம்னு ஒரு நம்பிக்கை.
ஆ, வாழ விட மாட்டாங்க.
அங்கே அவேட்டு விட்டாலே பையனை அந்த சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன்.
ஆ, சரி. இதுதான் இன்பம் ஃபவுண்டேஷன். அவங்கள வாழ விடாட்டா கூட இங்க வந்து சாப்பாடை சாப்பிட்டு என் பிள்ளைய வளர்த்துருவேன்றாங்க.
ம்.
நல்லா இருப்பீங்க. நான் சாப்பிட்டுங்க.